ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் 8வது சம்பள கமிஷன் படி அகவிலைப்படி ஓய்வூதியம் உயர்வு குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மத்திய அரசு ஊழியர்களுக்கு முக்கிய செய்தி. 8வது ஊதியக்குழு சம்பள கணக்கீட்டு சூத்திரத்தில் சில மாற்றங்களை அறிமுகப்படுத்த போகிறாங்க. அதிலோட சம்பளம் மற்றும் சில சலுகைகளும் தொடரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி 7வது ஊதியக்குழுவில் பயன்படுத்தப்படும் பே மெட்ரிக்ஸ் முறை அடிப்படையாகவே தொடரும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. புதிய அமைப்பில் ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் மட்டும் மாற்றப்படலாம். சில ஊதிய நிலைகள் இணைக்கப்படலாம். இதனால் கீழ் மட்டங்களில் உள்ள ஊழியர்களுக்கு சம்பளம் உடனடியாக அதிகரிக்கும் மற்றும் பதவி உயர்வுகள் அடிக்கடி ஏற்படும். 7வது ஊதியக்குழுவின் 18 நிலை மேட்ரிக்ஸ் தெளிவாக இருந்ததால் அதே முறை 8வது ஊதியக்குழுவிலும் செயல்படுத்தப்பட வாய்ப்புள்ளது. தற்போது குறைந்தபட்ச அடிப்படை ஊதியம் 18,000. எதிர்பார்க்கப்படும் ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் 1.92. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா புதிய அடிப்படை சம்பளம் 34,560. இதன் மூலம் அடிப்படை சம்பளத்தில் 16,560 உயர்வு நேரடி கிடைக்கும். இதனுடன் டிஏ, ஹெச்ஆர்ஏ, டிஏ மற்றும் பிற சலுகைகளும் சேர்க்கப்பட்டால் கையளிக்கும் சம்பளம் மேலும் அதிகரிக்கும். வேறு சில நன்மைகள்: ஹெச்ஆர்ஏ மற்றும் டிஏ அடிப்படையில் சம்பளத்தில் படி மீண்டும் கணக்கிடப்படும். நகர வகைக்கு ஏற்ப ஹெச்ஆர்ஏ மாறுபடும். பணியில் மரணமடைந்தால் காப்பீடு அதிகரிக்கப்படலாம். ஊதிய நிலைகள் இணைப்பு: Level 1+2 new level A, level 3+4 new level B மூலம் பதவி உயர்வுகள் மற்றும் சம்பள அதிகரிப்பு எளிதாக நடைபெறும். 8வது ஊதியக்குழு இந்த 2026ஆம் ஆண்டு எண்டு அல்லது 2027லேயே தொடங்கப்படலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் அரியர்ஸ் பெண்டிங் வந்து 2026ஆம் ஆண்டிலிருந்தே கணக்கிட்டப்பட்டு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.